அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற வெள்ளிக்கிழமை அற்புதமான நாள். சாட்சாத் அந்த மகாலட்சுமியை நம்முடைய இல்லத்திற்கு வரவேற்கக்கூடிய வரலட்சுமி விரத நாள். என்ன அருமையான நாள் பாருங்க. அது இந்த மாதத்தில், இந்த வருடத்தில் ஆடி மாதத்திலே வந்துடுது. அன்னைக்கு அது மட்டுமா விசேஷம்? எத்தனை விசேஷம் தெரியுமா? அன்னைக்கு வருஷ கட்டி நிற்கிது. நீங்கள் பாருங்கள், அன்னைக்கு ஆடி வெள்ளி, இன்னொன்று வரலட்சுமி விரதம், மூன்றாவது அன்னைக்கு திருவோண விரதம், நான்காவதாக பார்த்தீங்கன்னா இருக்கன்குடி அப்படிங்கிற ஊரில் பார்த்தீங்கன்னா மாரியம்மன் திருவிழா அன்னைக்கு தான் ஆரம்பமாகுது. அதை விட இன்னொரு விசேஷம் அங்கே இருக்குது. பட்டினத்தாரனுடைய குரு பூஜை தினமும் அதுதான். அதில் குறிப்பாக மகாலட்சுமியை வா வா அப்படி என்று வரவேற்கக்கூடிய வர லட்சுமி நாள். வரம் என்று சொன்னாலே வரம் தருகின்ற லட்சுமின்னு அர்த்தம். வரலட்சுமின்னா வருகின்ற லட்சுமி அப்படின்னு அர்த்தம். இந்த லட்சுமி, அந்த லட்சுமியினுடைய பெருமையை நம்ம நாள் முழுக்க சொல்லலாம். மகாலட்சுமி இருக்கும் பொழுது அவளுக்கு 2 கரம் இருக்கும். ஆனால் நீங்கள் சன்னதியில் போய் பார்த்தீங்கன்னா, தனி கோயிலில் பார்த்தீங்கன்னா 4 கரங்கள் இருக்கும். அதில் தாயாரனுடைய 2 கரங்கள் அபய வரத ஹஸ்தங்கள். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒன்று அபயம், நான் இருக்கிறேன்னுட்டு அந்த கையை அப்படி கீழே காமிப்பா. அடுத்தது உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று காமிப்பா. ஒரு கை கீழ் நோக்கி இருக்கும், ஒரு கை மேல் நோக்கி வரம் தருவது போல் இருக்கும். பின்னாடி தோள்ல இருந்து 2 கைகள், அதில் ரெண்டும் அற்புதமான தாமரை மலர்களை ஏந்தி இருப்பாள். இந்த லட்சுமியின் திருக்கரங்களுக்கு சொர்ணஹஸ்தம் அப்படின்னுட்டு பேர். மகாலட்சுமி ஓரிடத்திலே இருக்கக்கூடியவள் அல்ல. செல்வோம் செல்வோம் என்று அவளை மதிக்காதவர் வீட்டிலே ஒரு நாளும் நிலைக்க மாட்டாள். அந்த மகாலட்சுமி நம்மளை தேடி வர்றான்னா நம்ம எவ்வளவு மகிழ்ச்சி அவளை வரவேற்கணும். அந்த மகாலட்சுமியினுடைய பரிபூரண அருளை பெற்ற நாள் எது என்று சொன்னால் இந்த சுக்கிரவாரம், வெள்ளிக்கிழமை. அந்த சுக்கிரனுக்கு அதிதேவதை மகாலட்சுமி. எனவே வெள்ளிக்கிழமைகளில் சூரியன் உதயமான 2 மணி நேரத்திற்குள் அந்த மகாலட்சுமியை பூஜிப்பது, தரிசனம் செய்வது இந்த மகாலட்சுமியினுடைய அருள் பெற உதவும். காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ள சுக்கிரஹோரையில் ஒரு விளக்கேற்றி வச்சு மகாலட்சுமியை நீங்கள் எப்போ வழிபட்டாலும் சரி, உங்கள் வீட்டிலே வற்றாத செல்வம் இருக்கும். அப்படிப்பட்ட இந்த வரலட்சுமி நோன்பை எப்படி இருப்பது? இந்த சுமங்கலி பெண்களெல்லாம் தங்கள் கணவர் மற்றும் குடும்பத்தின் நலனுக்காக, மாங்கல்ய பாக்கியம் நிலைப்பதற்காக இந்த விரதத்தை மேற்கொள்வார்கள். இதுக்கு நிறைய கதை இருக்கு. இந்த மகத தேசத்திலே சாருமதி அப்படின்னுட்டு ஒரு பெண் தன்னுடைய கணவனையும் கணவனின் பெற்றோர்களையும் நன்கு பேணி ஒரு சிறந்த குடும்ப பெண்ணாக எப்படி வாழ வேண்டும் அப்படி என்பதற்கு ஒரு முன் உதாரணமாக வாழ்ந்தாள். அவளுடைய நல்ல குணங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் மகாலட்சுமி பிடிக்கும். மகாலட்சுமி என்னாலே நற்குணங்கள் அர்த்தம். ஒரு பெண் நன்றாக நல்ல குணத்தோடு சாந்த சுரூபிணியாக இருந்தால் மகாலட்சுமி அவளிடத்திலே சாநித்தியத்தோடு நிலை கொண்டிருக்கிறாள் என்று அர்த்தம். அதனால தான் அந்த பெண்ணை பார்த்தவனே அம்மா மகாலட்சுமி மாதிரி இருக்கிறேன்னு சொல்றோம் இல்லையா? அப்படி இந்த பெண் நன்றாக இருந்ததாலே மகாலட்சுமி இவகிட்ட வந்தாளாம். வந்து இந்த சிரவண மாத பௌர்ணமி, அதாவது ஆவணி மாத பௌர்ணமிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை இந்த விரதத்தை இருக்க சொன்னாள். இப்போ ஆவணி மாதத்தில் பௌர்ணமி வரப்போகுது. பௌர்ணமிக்கு முதல் வெள்ளிக்கிழமை தான் வர வெள்ளிக்கிழமை, அதுதான் வரலட்சுமி நோன்பு. இந்த வரலட்சுமி நோன்பு தேவர்களுக்கு நீதிபதியாக இருந்த சித்திரநேமி அப்படிங்கிற ஒரு பெண், அந்த அம்மாவும் இந்த வரலட்சுமி நோன்பை அனுஷ்டித்து தனக்கு ஏற்பட்ட சாப விமோசனத்தில், சாபத்திலிருந்து விமோசனம் பெற்றார் அப்படின்னுட்டு ஒரு கதை இருக்கு. அப்ப எந்த துன்பங்களை ஒருவன் அனுபவித்தாலும், எந்த பாக்கிய ஹீனங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தாலும், எத்தனை கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் இந்த வரலட்சுமி நோன்பு இருப்பதன் மூலமாக அந்த கஷ்டம் நீங்கிவிடும். இப்ப எப்படி இந்த நோன்பு இருக்கிறது? ரொம்ப எளிமையான வழி. விரதத்துக்கு முந்தைய நாள் வியாழக்கிழமை அந்த வீட்டை எல்லாம் சுத்தப்படுத்தி மாக்கோலம் போடணும். இந்த பூஜைக்கான இடத்தை பசும் சாணத்தாலே மெழுக வேண்டும். மறுநாள் காலை எழுந்து நீராடி பூஜை அறையில விளக்கேற்ற வேண்டும். அது பஞ்சமுக விளக்காயிருந்தால் ரொம்ப நல்லது. குத்து விளக்கு ஏற்றி வைக்கிறது நல்லது. ஒரு கலசத்திலே இந்த வாசனை திரவியங்கள் கலந்த அந்த நீரை நிறைத்து அதன் மேல் மாவிலை கொத்து வைத்து அதன் நடுவிலே மஞ்சள் தடவி தேங்காயை வைக்க வேண்டும். அந்த தேங்காயிலே நீங்கள் லட்சுமி உருவத்தை வரையலாம், அல்லது லட்சுமி உருவங்கள் எல்லாம் வெள்ளியிலேயோ இல்லாட்டி போனால் வேறு உலோகங்களிலேயோ கிடைக்கிறது. அதை வாங்கி கூட நீங்கள் அலங்காரம் பண்ணலாம். அப்புறம் அந்த கலசத்தை பட்டாடையாலே அலங்கரித்து அதன் மீது மஞ்சள் சரடை வைக்க வேண்டும். அஷ்டலட்சுமிகளோடு 9வது லட்சுமியாக இந்த வரலட்சுமி திகழ்வதன் அடையாளமாக அந்த சரடிலே 9 முடிச்சுகள் போடப்பட்டிருக்க வேண்டும். இந்த மலர்களாலே கலசத்தில் உள்ள லட்சுமிக்கு லட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். அதுக்கு லட்சுமி அஷ்டோத்திரம் இருக்குது, லட்சுமி சகஸ்ரநாமம் இருக்குது. இந்த லட்சுமி தேவியை குறித்த ஏராளமான பாடல்கள், ஸ்லோகங்கள், ஸ்தோத்திரங்கள் எல்லாம் இருக்குது. அந்த ஸ்தோத்திரங்களை சொல்லலாம். அப்புறம் நிவேதனமாக முக்கியமாக சாதம், பொங்கல், பாயசம், வடை, கொழுக்கட்டை, போலி, தயிர், பசும்பால், நெய், தேன், உங்களுக்கு என்னென்னலாம் முடியுமோ. இனிப்பு பலகாரங்கள் மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த சுக்கிரன் இல்லையா, சுக்கிர அதிதேவதை இல்லையா, அதனால் இந்த இனிப்பு பலகாரங்களை வைப்பது, சக்கரை பொங்கலெல்லாம் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. போலி வைக்கலாம் இல்லையா, இனிப்பு போலி வைக்கலாம், பாயசம் செய்து வைக்கலாம், நெய்யாலே செய்த பணியாரங்களை வைக்கலாம். இதெல்லாம் பண்ணி பூஜை முடிந்த பின்னாலே, இந்த அர்ச்சனை எல்லாம் பண்ணி முடித்த பின்னாலே இந்த கலசத்திலே வைத்த அந்த மஞ்சள் சரட்டை எடுத்து இந்த விரதம் இருந்த அந்த சுமங்கலி பெண்கள் தங்களுடைய வலது கரத்திலே, நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கணும், வலது கரத்திலே அணிய வேண்டும். இந்த திருமணமான பெண்களுக்கு சமயத்திலே கணவன் அந்த நோன்பு சரடை கட்டிவிடலாம். திருமணமாகாத பெண்களாக இருந்தால் தானே அணிந்து கொண்டால் மிக விரைவாக அவர்களுக்கு நல்ல ஒரு வரன் கிடைக்கும் என்பது இந்த வரலட்சுமி நோம்பினுடைய ஒரு அற்புதமான பலன். அப்புறம் தாம்பூலம், மஞ்சள், குங்குமம், புடவை, ரவிக்கை இதையெல்லாம் சுமங்கலி பெண்களுக்கு தானம் வழங்குவது அதில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அது எதுவுமே எந்த பூஜையாக இருந்தாலும் ஒரு 4 பேருக்கு தானம் தராமல், 4 பேருக்கு நல்லது தராமல் நீங்கள் அந்த பூஜையினுடைய முழு பலனை நீங்கள் பெற முடியாது. எந்த பூஜையாக இருந்தாலும் ஏகாதசி விரதமாக இருந்தாலும் சரி, துவாதசி அன்னைக்கு 2 பேருக்கு சாப்பாடு போடணும், அமாவாசை விரதமாக 2 பேருக்கு சாப்பாடு போடணும். அதே மாதிரி இந்த வரலட்சுமி நோன்புக்கும் நீங்கள் யாருக்காவது இந்த சுமங்கலி பெண்களுக்கு தானம் தர வேண்டும். அதற்கு பின்னாடி நீங்கள் அந்த பிரசாதங்களை எல்லாம் அந்த மகாலட்சுமியை நினைத்து கொண்டு உட்கொண்டு காலை முதல் இந்த அனுஷ்டித்த அந்த உண்ணா நோம்பினை நிறைவு செய்யலாம். இப்படி இந்த வரலட்சுமி விரதத்தை அனுஷ்டிக்கும் பெண்கள் தீர்க்க சுமங்கலிகளாக வாழும் பேறு பெறுவதோடு அவர்கள் குடும்பத்திலே சகலவிதமான மங்களங்களும் நிறைந்திருக்கும் என்பதுதான் இந்த மகாலட்சுமிக்கான இந்த வரலட்சுமி நோம்பினுடைய தாத்பரியம். ரொம்ப அற்புதமாக இந்த வரலட்சுமி நோம்பினை இருக்கலாம். அதற்கு தேவையான ஸ்தோத்திரங்கள், அந்த வரவேண்டும் மகாலட்சுமி என்கிற பாட்டு, இதெல்லாமே உங்களுக்கு கீழே அந்த இணைப்பிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் பயன்படுத்தலாம், அதையும் நீங்கள் பார்க்கலாம். அதை பார்த்து அந்த பாட்டை நீங்கள் போட்டு இந்த பூஜையை செய்வது ரொம்ப விசேஷமானது. வரலட்சுமிக்கான போற்றி மந்திரங்களும் இந்த இணைப்பிலே கொடுக்கப்பட்டிருக்கிற பிரத்யேகமாக, அதையும் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு மிகச் சிறப்பாக இந்த வரலட்சுமி விரதத்தை நீங்கள் இந்த வெள்ளிக்கிழமை நன்றாக நடத்தி பூர்த்தி செய்து குடும்பத்துக்கு பலவிதமான பேறுகளை பெறலாம். மகாலட்சுமியினுடைய பூரணமான அனுகிரகம் உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும் என்று அடியேனும் பிரார்த்திக்கிறேன்.